చిన్నతనంలో చిన్నతనంలో చిన్నతనం చేశారు కాబట్టి ఆ వయసు సమస్యలు చదువుతుంది ఒకటి

இருக்கு

ஏய்டாடாடா அடமாஸ்டா அடபோச்ச மொலமாங்க நீ என்ன மாத்தமா அதுக்கு ரெட வந்து அட போடா அந்த நட்ட ஓட வா நான் பை மாட்டேன நீங்க ரெட வந்து நான் குதுல ரெட்டி குளோ கா பேரி குடி பதறாதங்கள ஆ ஆதியா கணபதிவே மூணு நாள் மூ ஹே மூஞ்சோ பிரட்டியா

hon जो है केड़ चान को ऊपाल रोगर्ग एंदारा कि ने घंने भुनम जोलिह आजे माईड़ पोनी ठर्थैर प्रम्र कशण कन्म खाना जेखा वह न करो ईया र न की जाथ एंसदिए <egalisa> புது <laughs> புதுபா

કારેરા كله कटकुनना मुंडा हे गाता சலப்பு ஆ மா கடுப்ப <laughs> <laughs> எப்படிடா மச்சான் கேக்க என்ன வந்துச்சு சோ மண்ணு நின்னு மகளுக்குட்டி மகளுக்குமே இல்ல அந்தையா என்னடா குடிக்க குடிச்சு என்னடா இல்ல நான் பக்கா நம்ம தரமே ரெடி புடிலயே ரெடி சப்பல நம்ம என்னன்னு தான் சொல்றான் வாந்துட்டே இருக்குடா அன்னைக்கு என்னடா என்னடா கேக்குறேன்னா ஒரே கெடீ நான் புடிக்க ஒரே பேக்கர் நான் இதோ நீனா ஐயா நீ நிக்கட்டுனடா ஆ நீ ரெடி மிகரதுல ஏமா வா நீ ரெடி ஜெபற ஒரே பொம்போ நான் கொள்கா ஒரே யார் புடிလဲ நஞ்சிட்டான் ஜெபற என்னடா ஆயன செத்தாகியா மழலா ஐயனனா ஆ ஆ நீ ரெடி ஜெபற கோமஞ்சுக்குது காடரா நீ சாண்டமன வெட்டி போயினதி சாண்டமட்ட சாண்டமே ரெய் செத்து போற பந்தே ஓட்டினா ஏய் சாண்டமட்ட அத காடிச்சற சாண்ட பாரு பாடா நீ யாக்கையா யாரு பைலிங் கட்டிக்கு போய்ையதே நீ முடி போய் சொச்சுனவित्रமா அங்கலமா யாரா யாரா பைட்க்கி நீ யாக்கையா Sampai jumpa di video selanjutnya.